கிரிக்கெட் உலகை அதிர வைத்த இரண்டு சம்பவங்கள், ஒரே நாளில் நிகழ்ந்த இரண்டு அதிசய நிகழ்வுகள். இதற்கு முன்பும் சரி, இதற்கு பிறகும் சரி, இத்தகைய சாதனைகளை முறியடிக்க இனி எந்த கொம்பனாலும் கிரிக்கெட் வரலாற்றில் முடியாது என்றே சொல்லப்படுகிறது. சரி, அப்படி என்ன சாதனை என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதாவது டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடர் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற்று வரும் ஒன்பதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் குரூப் சுற்று போட்டிகள் முடிந்த நிலையில் சூப்பர் எயிட் சுற்று போட்டிகள் தொடங்க இருக்கிறது. India, America, Australia, England, West Indies, Afghanistan, தென்னாப்பிரிக்கா, வங்கதேசம் என்று எட்டு அணிகள் சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. நாளை முதல் சூப்பர் எயிட் சுற்று போட்டிகள் தொடங்க உள்ளது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் நடந்து முடிந்த New Zealand versus Papua New Guinea அணிகளுக்கு இடையிலான போட்டி நடைபெற்றது. இதில் முதலில் விளையாடிய பப்புவா அணியானது பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து எழுபத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. பவுலிங்கை பொறுத்தவரையில் நியூசிலாந்து வீரர் lockie Ferguson நான்கு ஓவர்கள் வீசி ஒரு ரன் கூட கொடுக்காமல் மூன்று விக்கெட்டுகள் கைப்பற்றி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் புதிய சாதனை படைத்துள்ளார். இதற்கு முன்னதாக இப்படி ஒரு சாதனையை எந்த வீரரும் நிகழ்த்தியதே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் பேட்டிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியோ பன்னெண்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது. இந்த வெற்றியின் மூலமாக இந்த தொடரில் நியூசிலாந்து அணி விளையாடிய நான்கு போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் வெற்றியும் இரண்டு போட்டிகளில் தோல்வியும் அடைந்து புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. மேலும் என்னதான் இந்த உலகக்கோப்பை தொடரின் குரூப் சுற்றிலிருந்தே நியூசிலாந்து அணி வெளியேறிவிட்டாலும் நியூசிலாந்து அணியின் இந்த வெற்றி என்பது நியூசிலாந்து ரசிகர்களுக்கு ஆறுதலாகவே இருக்கும். அதுவும் நான்கு ஓவர்கள் வீசி ஒரு ரன் கூட கொடுக்காமல் மூன்று விக்கெட் எடுத்தது எல்லாம் சாதனைகளின் உச்சம் என்றே சொல்லலாம். இனிமேல் இப்படி ஒரு சாதனையை வேறு எவராலும் செய்ய முடியாது என்பதை இப்போதே சொல்லிவிடலாம். அதே போல lockie Ferguson செய்த சாதனை போலவே இந்திய அணியும் ஒரு சாதனை செய்திருக்கிறது. ஆமாங்க, சூப்பர் எயிட் சுற்றை முன்னிட்டு இப்போது சூப்பர் எயிட் சுற்றில் பங்கு பெற்றுள்ள அணிகள் வார்ம் போட்டிகளில் விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய போட்டி ஒன்றில் இந்தியா வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதியிருந்தது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணியில் குல்பத்தின் மற்றும் நஜிபுல்லா உள்ளிட்டோரின் சிறப்பான ஆட்டத்தால் இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தது ஆப்கானிஸ்தான் அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ஓப்பனிங்கில் ஜெய்ஸ்வாலும் சஞ்சு சாம்சனும் களமிறங்கினார்கள். ஏனென்றால் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதாலும் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டி என்பதாலும் ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா, சூரியகுமார் யாதவ் போன்றோர் இந்த போட்டியில் பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எனவே ஓப்பனிங் இறங்கிய இந்த இருவருமே சூப்பராக விளையாட இதனால் போட்டி கடைசி ஓவர் வரை சென்றது. அப்போது ஒரு கட்டத்தில் கடைசி இரண்டு பந்தில் பத்து ரன்கள் தேவை என்ற கடினமான சூழலும் ஏற்பட்டது. அப்போது களத்தில் இருந்த ரிஷப் பண்டோ அதில் முதல் பந்தை தவறவிட்டு விட்டார். இதனால் கடைசி ஒரு பந்தில் பத்து ரன்கள் தேவை என்ற கடினமான சூழல் உருவானது. அதாவது இந்திய அணி தோற்றுவிட்டது என்றே முடிவாகிவிட்டது. அந்த சமயத்தில் ஆப்கானிஸ்தான் பவுலரான ஒமர் சாய் என்பவர் திடீரென ஒரு ஒய்டு பந்தை வீச அந்த பந்தோ ஒய்டு போனது மட்டுமில்லாமல் கீப்பரையும் தாண்டி பவுண்டரிக்கே சென்று விட்டது. அதன் பிறகு ஒய்டு பாலுக்கு ரீபாலாக போடப்பட்ட அந்த கடைசி பந்தில் ஒரு சிக்ஸரை பறக்கவிட்டு தோத்துப்போன மேட்சில் இந்திய அணியை த்ரில்லாக வெற்றி பெற வைத்தார் ரிஷப் பண்ட். கிட்டத்தட்ட இந்த சம்பவமும் கூட இனிமேல் கிரிக்கெட் வரலாற்றில் நடக்குமா என்பது சந்தேகம்தான்.